Anubhavam pudhumai அவனிடம் கண்டேன். அந்நாளில் இல்லாத பொல்லாத எண்ணங்களே, பொன்னான கைப்பட்டு புண்ணான கன்னங்களே. லா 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 லா. anubhavam pudhumai. தள்ளாடி தள்ளாடி நடமிட்டு அவள் வந்தாள். ஆகா சொல்லாமல் கொள்ளாமல் அவளிடம் நான் சென்றேன். அது கூடாதென்றாள், மனம் தாளாதென்றாள், ஒன்று நானே தந்தேன் அது போதாதென்றாள், போதாதென்றாள். anubhavam pudhumai அவனிடம் கண்டேன். அந்நாளில் இல்லாத பொல்லாத எண்ணங்களே, பொன்னான கைப்பட்டு புண்ணான கன்னங்களே. கண்ணென்ன கண்ணென்று அருகினில் அவன் வந்தான். கண் என்ன கண்ணென்று அருகினில் அவன் வந்தான். ஆகா பெண்ணென்ன பெண்ணென்று என்னென்ன கதை சொன்னான். இது மாறாதென்றான், இனி நீயே என்றான். கண்ணில் பார்வை தந்தான், துணை நானே என்றான், நானே என்றான். anubhavam pudhumai. சிங்கார தேர் போல குலுங்கிடும் அவள் வண்ணம், ஆகா சித்தாடை முந்தானை தழுவிடும் என் எண்ணம். அவள் எங்கே என்றாள், நான் இங்கே நின்றேன். அவள் அங்கே வந்தாள், நாங்கள் எங்கோ சென்றோம், எங்கோ சென்றோம். பனி போல் குளிர்ந்தது கனி போல் இனித்ததம்மா. ஆகா மழை போல் விழுந்தது மலராய் மலர்ந்ததம்மா. ஒரு தூக்கம் இல்லை, வெறும் ஏக்கம் இல்லை, பிறர் பார்க்கும் வரை எங்கள் பிரிவும் இல்லை, பிரிவும் இல்லை.
ஏகாந்த மோகங்கள் ஏராளம் உண்டு, கண்ணாடி கன்னம் உண்டு. மாலை சூடும் வேளை அந்தி மாலை தோறும் லீலை. காயும் வெயில் காலம் பாயும் மழை நீயோ, காயும் வெயில் காலம் பாயும் மழை நீயோ. கோடையில் நான் ஓடைதானே, வாடையில் நான் போர்வைதானே. கோடையில் நான் ஓடைதானே, வாடையில் நான் போர்வைதானே. நீ கொஞ்ச நான் கெஞ்ச வேறென்ன இன்பம் நீண்ட நேரம் தோன்றுமோ. மாலை சூடும் வேளை அந்தி மாலை தோறும் லீலை. ஏகாந்த மோகங்கள் ஏராளம் உண்டு, கண்ணாடி கன்னம் உண்டு. மாலை சூடும் வேளை அந்தி மாலை தோறும் லீலை. சோலை மஞ்சள் சேலை சூடும் அந்தி வேளை, சோலை மஞ்சள் சேலை சூடும் அந்தி வேளை. மாங்கனியாய் நீ குலுங்க, ஆண் கிளியாய் நான் நெருங்க. மாங்கனியாய் நீ குலுங்க, ஆண் கிளியாய் நான் நெருங்க. அம்மம்மா அப்பப்பா என்னாகும் தேகம் ஆடை கொண்டு மூடுமோ. மாலை சூடும் வேளை அந்தி மாலை தோறும் லீலை. ஏகாந்த மோகங்கள் ஏராளம் உண்டு, கண்ணாடி கன்னம் உண்டு. மாலை சூடும் வேளை அந்தி மாலை தோறும் லீலை.